ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினெட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு குடும்பத்தில் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அதுபோல ஒரு ஐக்கியத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவர்களும் ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசமானவர்களும் தனித்துவமானவர்களும் தான். சிலர் தங்களுக்குள் எந்த திறமையும் இல்லை, தங்களால் எதையும் செய்ய முடியாது என்று மறுத்து விடுகின்றனர். இன்னும் சிலர் மற்றவர்களைப் போல நான் ஒன்றும் செய்ய முடியவில்லையே என்று நினைத்து தாழ்வு மனப்பான்மைக்குள் தள்ளப்பட்டு போகிறார்கள். இந்த வேத பகுதியில் எஜமான் ஒருவனுக்கு ஐந்து தாலந்தும், இரண்டாம் அவனுக்கு இரண்டு தாலந்தும், மூன்றாவது உள்ளவனுக்கு ஒரு தாலந்தும் கொடுக்கிறார். தங்கள் பெற்றுக்கொண்டதை முதல் இருவர் இரட்டிப்பாக்கி கொண்டனர். மூன்றாவது மனிதனோ அதை புதைத்து வைத்து எஜமானிடம் பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரன் என்று பெயர் எடுத்தான். அவன் தன்னை நம்பிய எஜமானனையே நம்பவில்லை. அடுத்து அவன் தன்னையும் தனக்குள் இருந்து திறமையையுமே நம்பவில்லை. நாமும் பல வேளைகளில் தேவன் எனக்கு எந்த திறமையையும் கொடுக்கவில்லை, என்னால் எதையுமே செய்ய முடியாது என ஆண்டவரை குறித்து குறைவாக பேசிக் கொண்டிருப்போம். நமக்குள் இருப்பவற்றை அடையாளம் கண்டு அதை தேவ மகிமைக்கென்று நாம் உபயோகிக்க துணிய மாட்டோம். ஆனால் நம்மால் எது முடியுமோ அதை நாம் செய்கின்ற போது தேவன் அதை ஆசீர்வதிப்பார். பசியுடன் இருப்பவர்களுக்கு வயிறார உணவு சமைத்து கொடுத்தால் அதுவும் தேவனுக்கு செய்யும் பணிதான். தேவையில் இருப்பவருக்கு உதவி செய்யலாம். பாவத்தில் கட்டுண்டவர்களை தேவனண்டைக்கு திருப்ப முயற்சிப்பதும் தேவ பணிதான். நம்மால் எதை செய்ய முடியும் என்று சிந்திப்போம், செயல்படுவோம். தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்களை நாங்கள் அறிந்து கொள்ளவும் எங்களிடத்தில் திறமை கொஞ்சம் இருந்தாலும் அதை உமது மகிமைக்கென்று பயன்படுத்தவும் உதவி செய்தருள மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்திருக்கும் தாலந்துகளை வைத்துக்கொண்டு சோம்பேறிகளாய் ஊதாரிகளாய் திரியாமல் உமது நாம மகிமைக்கென்று பயன்படுத்த எங்களை பலப்படுத்திடவும் வழிநடத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எல்லா மக்களையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் சமமாகவும் மரியாதையாகவும் அன்புடனும் நடத்தும் இருதயம் எங்களுக்கு தந்தருளுங்க. மற்றவர்கள் செய்கிற சிறிய உதவியையும் அங்கீகரிக்கும் மனதையும் தந்தருளுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற அனைவரின் தேவைகள், எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்களை நிறைவேற்றி பாவமில்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தகுதிப்படுத்துங்க. கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் பெருகவும் ஆசீர்வாத தடைகள் அகலவும் கையின் பிரயாசங்கள், வருமானம், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படும், நன்மை செய்கிறவர்களாக வாழவும் அனுகிரகம் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், சாலை விபத்துகள் ஏற்படாதவாறு காக்கப்படவும், கடன் சுமையினால் தவிக்கிறவர்கள் சத்துருவின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படவும், உங்க தயவால் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழவும் கிருபை தந்தருளுங்க. விடுதியில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற பெண்கள், பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் தீய கண்களுக்கும் தீய பழக்கங்களுக்கும் விலக்கி தங்களை காத்து கொள்ள தயவு செய்தருளுங்க. கர்த்தாவே, புது வாகனம் வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, வீடு விற்க முயற்சிக்கிறவர்களுக்கு ஏற்ற வழிகாட்டல் தந்தருளுங்க. ஆண்டவரே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டவர்கள், உடல் பலவீனத்தோடு வாழுகிறவர்கள், கட்டிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், இன்னும் பலவிதமான வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளினால் கலங்கி திரிகிறவர்கள் அனைவருக்கும் தேவரீர் இரக்கம் செய்து உங்க தழும்புகளால் குணமடைய செய்து ஆசீர்வதிக்க வேண்டுதல் செய்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் சமாதானம் நிலவவும் சமாதான குலைச்சலைகளை உண்டு பண்ணுகிறவர்களோடு கர்த்தருடைய பலத்த கரம் இடைபடவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் ஜெபிக்கிறோம். மிஷினரிகள், ஊழியர்கள், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் அவர்தம் குடும்பத்தினர் பாதுகாப்பாய் கர்த்தருக்கு மகிமையை சேர்க்கிறவர்களாய் வாழவும் ஆத்ம ஆதாய பணியில் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலும் கிருபையும் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிய மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.